Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம தமிழ்ல ஒரு, ஓர் மற்றும் அது, அஃது இந்த வேர்ட்ஸுக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேவா? இந்த டாபிக் நம்மளுக்கு சிலபஸ்ல அலகு 2ல கொடுத்துருக்காங்க பாருங்க. பிழை திருத்துகன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் ஒரு, ஓர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுதான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். இந்த கொஸ்டின் இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. கண்டிப்பா அதுல இருந்து 1 அல்லது 2 கொஸ்டின்ஸ் வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் கான்செப்ட் தான். நீங்க ஒரு 2 மினிட்ஸ் பார்த்தாலே போதும், கண்டிப்பா கரெக்ட் ஆன்சர் போட்டலாம். ஓகே, ஸோ பார்க்கலாம் பாருங்க. ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. ஓகேவா? ஆனா எதை எந்த வார்த்தைக்கு முன்னாடி போடணும் அப்படிங்கிறது தான் முக்கியமே. ஓகே பாருங்க, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒருங்கிற வார்த்தையை போடணும். சரியா? சோ உயிர் எழுத்துல ஒரு வார்த்தையை தொடங்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். இவ்வளவுதான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அவ்வளவுதான். ஈஸியா இருக்குல்ல? உயிரெழுத்துல ஒரு வார்த்தை தொடங்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். இவ்வளவு மட்டும்தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். ஓகே பாருங்க எக்ஸாம்பிள, ஓர் அணிகலன். ஏன் ஓர் போட்டிருக்காங்க? அணிகலன்ல ஆங்கிறது உயிரெழுத்து, கரெக்டா? அதனால ஓர் அணிகலன் அப்படிங்கறதான் கரெக்ட். ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு பகல். எதுக்கு நம்ம ஒரு போடணும்? ஏன்னா பாங்கிறது உயிர் மெய் எழுத்து, கரெக்டா? இப்ப பிளஸ் ஆ தானே பா. சோ இது வந்து உயிர்மெய் எழுத்து. பாங்கிறது உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறதுனால அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு போடணும். இது அப்படியே மாத்தி மாத்தி தான் கொடுப்பாங்க. சரியா? கொஸ்டின் பேப்பர்ல கொடுத்துட்டு பிழை திருத்துகான்னு நம்மகிட்ட கேட்பாங்க. நம்ம கரெக்டா போடணும், அவ்வளவுதான். சரியா? ரொம்ப சிம்பிளான விஷயம். இதே மாதிரி நம்மளுக்கு புக்ல அது, அக்து இது ரெண்டுக்குமே டிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சரியா? அக்து அப்படிங்கிற வார்த்தைய அதே தான் உயிரெழுத்தை தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி போடணும். அது அப்படிங்கிற வார்த்தைய உயிர்மெய் எழுத்துல ஒரு வார்த்தை தொடங்குச்சுன்னா அங்க போடணும். சரியா? எக்ஸாம்பிள் பாருங்க, அது நன்றாக உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா நாங்கிறது என்னது? உயிர் மெய் எழுத்து, கரெக்டா? அதனால நன்றாக அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி அதுதான் வரணும். சரியா? அக்து இங்கே உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்களா? ஏன் அப்படின்னா ஈங்கிறது என்னது? உயிர் எழுத்து. உயிர் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? அக்து தான் வரணும். சரியா? சோ ரொம்ப சிம்பிள் தான். ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடுவோமா? ஓர் எங்க வரணும்னு சொல்லுங்க. ஓர் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து உயிரெழுத்துல ஒரு வார்த்தை தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னாடி வரணும். சரியா? அடுத்து ஒருங்கிற வார்த்தை எங்க வரணும்? உயிர் மெய் எழுத்துல ஒரு வார்த்தை தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னாடி வரணும். சரியா? அக்துங்கிற வார்த்தை எப்ப வரணும்? அக்துங்கிறது உயிரெழுத்துல தொடங்கும் பொழுது, அது அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்துல தொடங்கும் பொழுது. சரியா?
இது நம்ம எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உயிரெழுத்துன்னு இருக்கா? உயிரெழுத்து அப்படின்னா இங்கேயும் என்ன செய்யணும்? இரு வரணும். ஓர், இங்கேயும் இரு இருக்கு, இங்கேயும் இரு இருக்கு. சரியா? உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? ஓர் இருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது இருக்கணும். ஓகே, சோ இந்த மூணையும் நீங்க அப்படியே மேப் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும் மைண்டுக்குள்ள. சரியா? உயிரெழுத்துனா ஓர் அஃது, உயிரெழுத்துனா ஓர் அஃது, அவ்வளவுதான். இது நம்மளுக்கு இப்ப படிக்கும் போது ரொம்ப சிம்பிளா தெரியும். இது எதுக்கு இத்தனை தடவை உங்க திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா எக்ஸாம் ஹால்ல கண்டிப்பா குழப்பம். சரியா? ஏன்னா நம்ம படபடப்பா பாத்துட்டு இருப்போம் இல்லையா? நம்ம மாத்தி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் என்ன சொல்றேன்னா திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துக்கோங்க. உயிர்னா ஓர் அஃது. ஓகே, அவ்வளவுதான். இப்ப நம்ம வந்து புக் பேக் எக்ஸசைஸ் பார்ப்போம். அதுக்கடுத்து ப்ரீவியஸ் இயர்ல எப்படி இதை கேட்டிருக்காங்கிறதையும் பார்த்துட்டோம்னா இந்த டாபிக் ஃபுல்லாவே முடிஞ்சிடும். ஓகேவா? சோ பாருங்க, பிழை திருத்துக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒரு அழகியன்னு கொடுத்திருக்காங்க. கரெக்டா தப்பா? தப்பு இல்லையா? ஏன்னா ஆங்கிறது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். சோ ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்ததுன்னு கொடுத்திருக்காங்க. குளம்ல கூங்கிறது என்னது? உயிர் மெய் எழுத்து. அப்ப என்ன வரணும்? ஒரு குளம்னு தான் வரணும். சரியா? சோ இந்த மாதிரிதான் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஃபர்ஸ்ட் எத்தனை இடத்துல வந்து ஒரு ஓர்லாம் வந்திருக்குன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒன்ன கூட நீங்க மாத்தாம விட்டீங்கனாலும் ஆன்சர் தப்பாயிரும். சரியா? மூணு இடத்துல வந்திருக்கு அப்படின்னா நம்ம இந்த மூணையுமே செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இரவு. அப்போ உயிரெழுத்து இருக்கா? உயிரெழுத்து முன்னாடி இரு வரணுமா? இதை மாத்தணும். ஓர் இரவும் பகல், பாங்கிறது என்னது? உயிர்மெய். அப்ப இங்க என்ன வரணும்? ஒரு வரணும். அப்ப ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். நா அப்படிங்கிறது உயிர்மெய் தான், அதுக்கு முன்னாடி ஒரு கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட் தான். சரியா? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படிங்கறதான் கரெக்ட். அடுத்து பாருங்க, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இது வந்து அது அக்துல இருக்கிற டிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. பாருங்க, அது கொடுத்துருக்காங்க. ஆனா ஈங்கிறது என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்து முன்னாடி என்ன வரணும்? அக்து. ஓகேவா? அக்து இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படிங்கறதான் கரெக்ட். அடுத்து பாருங்க, அக்து நகரத்திற்கு செல்லும் சாலை. அக்துன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க நா இருக்கு. இந்த நாங்கிறது என்னது? உயிர் மெய் எழுத்து. சோ அக்து வரக்கூடாது, அதுதான் வரணும். புரியுதா? உயிரெழுத்து முன்னாடி தான் அக்து வரணும். உயிர் மெய் எழுத்துனா அது வரணும். சரியா? சோ அது நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படிங்கறதான் கரெக்ட். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அது ஒரு இனிய பாடல். சோ அதுக்கப்புறம் ஓருக்கு, ஓங்கிறது உயிரெழுத்து, அப்ப என்ன வரணும்? அக்து ஓர் இனிய பாடல். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஒரு ஓர் அது அக்துக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் புரிஞ்சிருச்சா? இப்ப ப்ரீவியஸ் இயர்ல எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். நான் எந்த கொஸ்டினுக்குமே ஆன்சர் மார்க் பண்ணல, நீங்க தான் இப்ப ஆன்சர் சொல்ல போறீங்க. சரியா? ரொம்ப சிம்பிள். உயிரெழுத்தான்னு பாருங்க, உயிரெழுத்து முன்னாடி ஓர் இருக்கான்னு பாருங்க. சரியா? இதை மட்டும் பார்த்தாலே பாதி ஆன்சர் வந்துடும். மிச்சத்தை வந்து அப்படியே நம்ம ஆப்போசிட்டா போட்டா போதும். ஓகே, பாருங்க, பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் பார்ப்போம்.
மாலை நடக்கும் ஓர் பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். ஸோ அமைச்சர்ல ஆ இருக்கு, உயிரெழுத்தா? உயிரெழுத்து முன்னாடி ஓர் இருக்கு, அப்ப இந்த இடம் கரெக்ட் தான். இன்னொரு ஓர் இருக்கு, இங்க போ இருக்கு இல்லையா, பொதுக்கூட்டத்திற்கு. போங்கிறது உயிர்மை, அப்ப ஒரு வந்திருக்கணும், ஓர் வந்திருக்கு, அப்ப தப்பு. இந்த சென்டென்ஸ்க்கு கரெக்டான ஆன்சர் என்னது? முதல்ல ஒரு வரணும், அடுத்து ஓர் வரணும், கரெக்டா? அப்படி எந்த ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க. முதல்ல ஒரு, அடுத்து ஓர் வரணும், அப்ப இதுவும் வராதா? முதல்ல ஒரு வரணும், அடுத்த ஆப்ஷன்ல ஓர் வரணும், இங்கதான் வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போலாம். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஊருன்னு இருக்கு, ஊங்கிறது உயிரெழுத்து, ஓர் இருக்கணும், ஒரு இருக்கிறதுனால தப்பு. அடுத்து ஓர் ஊர் கரெக்டு தானே? ஏன்னா உயிரெழுத்து தான் ஊ, சோ ஓர் இருக்கு, கரெக்ட். ஓர் பழைய ஊர் தப்பு இல்லையா? ஏன்னா பாங்கிறது உயிர்மை, ஒரு பழைய ஊர் தான் வந்திருக்கணும், ஸோ இதுவும் தப்பு. ஒரு இனிய ஊர் இதுவும் தப்பு தான், ஏன்னா ஈங்கிறது உயிரெழுத்து, அப்ப இதுவும் தப்பு. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகே, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் என்னெல்லாம் இருக்கு? ஒரு அழகிய ஊஞ்சல் ஆடுகிறது, ஆங்கிறது உயிரெழுத்து, இரு இருந்திருக்கணும், அப்ப இது தப்பு. ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது, இது கரெக்டா தப்பா? ஊங்கிறது உயிரெழுத்தா, அப்ப ஓர் ஊஞ்சல் ஆடுகிறதுங்கிறது கரெக்ட் தான். மற்ற ஆப்ஷனையும் பார்த்துருவோம். ஒரு ஊஞ்சல் ஆடுகிறதுங்கிறது தப்பு. ஓர் மர ஊஞ்சல் ஆடுகிறது, இதுவும் தப்பு தானே? ஏன்னா மா அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து, அப்ப ஒரு மர ஊஞ்சல் தான் வந்திருக்கணும். ஸோ இதுவும் தப்பு. ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்ட். அடுத்து பாருங்க, பிழையை திருத்தி எழுதுக. ஓர் புத்தகம்னு கொடுத்துருக்காங்க, பூங்கிறது உயிர்மையா, அப்ப இது தப்பு. ஒன்று புத்தகம் தப்பு. ஒரு புத்தகம் கரெக்டா தப்பா? பூங்கிறது உயிர்மை, அப்ப ஒரு புத்தகம்ங்கிறது கரெக்ட் தான். ஓகே, அடுத்து சரியான எண்ணடையை கண்டறிக. ஒரு இரவு, ஒரு இரவு கரெக்டா தப்பா? ஈங்கிறது உயிரெழுத்து, அப்ப இரு இருக்கணும் இல்லையா, அப்ப இது தப்பு. ஒன்று இரவு அப்படிங்கிறது தப்பு. ஒன் இரவு தப்பு. ஓர் இரவு இதுதான் கரெக்டு. ஓகே, அடுத்த கொஸ்டின். ஒரு ஊர் ஓர் கடல். ஒரு ஊர் கரெக்டா? தப்பு. ஏன்னா ஊங்கிறது உயிரெழுத்து இல்லையா, அப்போ ஓர் ஊருன்னு இருக்கணும். ஓர் ஊர் எங்க இருக்கு? இதுவும் தப்பு தான். ஓர் ஊர் இங்கதான் இருக்கு. ஓர் ஊர் ஒரு கடல், காங்கிறது உயிர்மை, அது மாதிரி ரூ இருக்கு. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேவா? டியும் தப்பு தான். அடுத்து ஒரு அறிவு. ஒரு அறிவு கரெக்டா தப்பா? ஆ முன்னாடி இரு இருக்கணும், ஏன்னா ஆ உயிரெழுத்து, இது தப்பு. ஒரு அறிவின், இதுவும் தப்பு. ஒரு அறிவுக்கு, இதுவும் தப்பு. ஆ முன்னாடி என்ன இருக்கணும்? இரு இருக்கணும். ஸோ இதுதான் கரெக்டு. ஈஸியா புரியும் நம்புறேன். அடுத்து ஒரு ஏரி, ஏங்கிறது உயிரெழுத்தா, அப்ப தப்பு. மறுபடியும் ஒன்று ஏரி கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. ஒன்னு ஏரி தப்பு. ஓர் ஏரி அப்படிங்கிறது தான் கரெக்ட்.
ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான். ஊங்கிறது உயிரெழுத்தா? அப்ப என்ன வரணும்? கண்டிப்பா இரு தான் வரணும். இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் ஆன்சர். ஒரு அரசன்னு கொடுத்துருக்காங்க. ஆங்கிறது அகைன் உயிரெழுத்து. அப்ப அது முன்னாடி என்னதான் வரணும்? இரு தான் வரணும். அப்ப ஆப்ஷன் சி தான் கரெக்ட். புரியுதா? அடுத்து ஓர் ஓர் என்ற சொற்களால் நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. டேஷ் இரவும் டேஷ் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஸோ ஈ இருக்குங்க, ஈங்கிறது உயிரெழுத்து. அப்ப கண்டிப்பா ஓ இரு வரணும். ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. செகண்ட பார்ப்போம். பகல்ல பா, பாங்கிறது உயிர்மை. அப்ப என்ன வரணும்? ஒரு வரணும். அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்த மாதிரி தான் போடணும். சரியா? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஓர் மரம் தெரிகிறது, தப்பு இல்லையா? ஒரு மரம் தெரிகிறது, இது வந்து கரெக்டு தான் இப்போதைக்கு. மற்றதையும் பார்த்துருவோம். ஒரு அழகிய மரம் அப்படின்னா தப்பு இல்லையா? ஓர்னு வந்திருக்கணும், ஏன்னா ஆங்கிறது உயிரெழுத்து. ஓர் பசுன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு பசுன்னு தான் வரணும், ஏன்னா பாங்கிறது உயிர்மை. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓகே, அடுத்து கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஒரு அலை அவனை தாக்கிற்று. ஆங்கிறது உயிரா? அப்ப இரு வரணும். ஸோ இது கிடையாது. ஓர் அலை அவனை தாக்கிற்று, இது கரெக்டு தானே? மற்ற ஆப்ஷனையும் பார்த்துருவோம். ஓர் பெரிய அலை அவனை தாக்கிற்று, இது தப்பு. ஓர் கடல்னு கொடுத்துருக்காங்க. ஓருக்கு அப்புறம் என்ன வரணும்? உயிரெழுத்துல தான் வரணும். இங்க காங்கிறது உயிர்மை, ஸோ இதுவும் தப்பு. அப்ப ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்டு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் யாது? ஓர் வளமான காடு கண்ணில் தெரிகிறது. ஸோ ஓருக்கு அடுத்து என்ன வரணும்? உயிரெழுத்து வரணும். அப்ப இது தப்பு. ஒரு இனிய பசுமையான காடு தெரிகிறது. ஒருக்கு அப்புறம் என்ன வரணும்? உயிர் மெய் வரணும். ஆனா இங்க உயிரெழுத்து வந்திருக்கு, அப்ப இதுவும் தப்பு. ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது, இது ரைட்டா தப்பா? ஒருக்கு அப்புறம் என்ன வரணும்? உயிர்மை வரணும். இங்க கரெக்டு தான், பா வந்திருக்கு, அப்ப இது கரெக்ட். ஓர் பசுமையான அப்படின்னா தப்பு. ஓகேவா? அடுத்து அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இது அப்படியே புக் பேக்ல இருந்துச்சு இல்லையா, அதை அப்படியே கேட்டிருக்காங்க. ஸோ ஈங்கிறது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? இக்கு வரணும் இல்லையா, அக்கு வரணும். அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நடக்காத எதுவும் இல்லாத இடத்துன்னு சொல்லிட்டு சென்டென்ஸையும் மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தப்பு. ஓகேவா? அடுத்து பிழையற்ற தொடரை கண்டறிக. மயில் ஓர் அழகான பறவை. ஸோ ஓருக்கு அப்புறம் உயிரெழுத்து வரணும், வந்திருக்கு, இது கரெக்டு தான். மயில் ஓர் அழகான, இங்க பாருங்களேன் இப்படியும் டிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. லால ஃபுல்லா தப்பு தப்பா கொடுத்துருக்காங்க, இது தப்பு. இந்த அழகும் வராது, தப்பு. மயில் ஒரு பாருங்க ரூ எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இதுவும் தப்பு. நீங்க இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதுல ஆப்ஷன் ஏ மட்டும்தான் கரெக்ட். அடுத்து ஒரு உலகம், ஓர் நண்பன், ஓர் உயிர், ஒரு உயிர், எது கரெக்டு? என்ன வரணும்? உயிரெழுத்துக்கு முன்னாடி இரு வரணும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து 17 பாருங்க. ஓர் அழகிய மரம்.
ஸோ ஓருக்கு அப்புறம் உயிரெழுத்து வரணும், இது கரெக்டு தான். ஒரு அழகிய மரம் தப்பு, ஒரே அழகிய மரம் தப்பு, ஒன்று அழகிய மரம்னாலும் தப்பு தான். ஓகே, அடுத்து 18th question. ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். ஸோ பகலவன் அப்படிங்கிற ஒரு பையனை பத்தி சொல்றாங்க. ஒரு நாள்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கடுத்து என்ன வரணும்? உயிர்மை வரணும், வந்திருக்கு. அப்ப இது கரெக்ட் தான். ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தது. ஸோ உயர்திணைக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அக்ரிணையில முடிச்சிருக்காங்க. ஸோ இது தப்பு. வந்தன அப்படின்னாலும் தப்பு தான். இங்க வந்தான்னு இருக்கு, ஆனா பாருங்க ஓர் நாள்னு கொடுத்துட்டாங்க. சரியா? ஸோ இதுவும் தப்பு. ஆப்ஷன் ஏ மட்டும் தான் கரெக்ட். ஓகே, ஸோ இந்த டாபிக்ல என்னென்ன டைப்ல கொஸ்டின் வருமோ எல்லா டைப்புமே நான் கொண்டு வந்துட்டேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ மட்டும் நீங்க பார்த்து முடிச்சா போதும். இந்த டாபிக்ல இருந்து வரப்போற 1 அல்லது 2 கொஸ்டினா கண்டிப்பா நீங்க கரெக்டா போட்டலாம். ஓகேவா? அடுத்து ஓர் ஊர், ஒரு ஊர், ஓர் பள்ளி, ஒரு அணில். ஸோ இருக்கடுத்து என்ன வரணும்? உயிரெழுத்து. அப்போ ஓர் ஊருங்கிறதான் கரெக்டு. ஒரு ஊர் தப்பு. ஓர்க்கடுத்து என்ன வரணும்? ஓர்க்கடுத்து உயிர் தான் வந்திருக்கணும். இங்க பா கொடுத்துருக்காங்க, அப்ப தப்பு. ஒரு கடுத்து உயிர் மெய் வரணும், ஆனா உயிர் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் தப்பு. லாஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். குறுந்தொகை ஒரு அக இலக்கிய நூலாகும். ஒரு பாடல் மனிதத்தை உணர்த்துகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, ஒரு கடுத்து உயிர் எழுத்து வரக்கூடாது, வந்திருக்கா, அப்ப இது தப்பு. அடுத்து குறுந்தொகை ஓர் அக இலக்கிய நூல் அப்படிங்கிறது கரெக்டு. அடுத்ததை பார்ப்போம். ஓர் பாடல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாங்கிறது உயிர்மை, அப்போ ஒரு பாடல்னு வரணும், அப்போ ஆப்ஷன் பியும் தப்பு. அடுத்து குறுந்தொகை ஓருன்னு கொடுத்துட்டாங்க, ஸோ இதுவும் தப்பு. லாஸ்ட் ஆப்ஷனை பார்ப்போம். குறுந்தொகை ஓர் அக இலக்கிய நூல் கரெக்டு. ஒரு பாடல் மனிதத்தை உணர்த்துகிறது, இதுவும் கரெக்ட். ஓகேவா? அப்ப ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம ஒரு, ஓர் மற்றும் அது, அஃது அப்படிங்கிறதுக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் பார்த்திருக்கோம். எதை எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்திருக்கோம். ஓகேவா? ஞாபகம் இருக்கா? உயிர் எழுத்து முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். சரியா? ஏன்னா இர் இர் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அஃது வரணும். ஓகேவா? இந்த மூணையும் நீங்க மொத்தமா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேவா? அவ்வளவுதான் இன்னைக்கு கிளாஸ்ல பார்த்தது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் பார்த்தாச்சு. இதுக்கு மேல எந்த டைப்பும் வராது. ஓகே, ஸோ ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். ஈஸியா 1ல இருந்து 2 மார்க் வாங்க போறோம் நம்ம. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு ஈஸியா நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.